ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாக்ஸ்க்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியுங்களா? பர்ஃப்யூம் வாங்கினாக்கா இந்த மாதிரி பாக்ஸு ரொம்ப நல்லா இருக்கும், ஸ்டெடியாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை வந்து நம்ம வேறு பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த பாக்ஸில் நான் என்ன வச்சுருக்கேன்னு காமிக்க போகிறேன். இது ரொம்ப ப்ரீஷியஸான ஒன்று, என்னோடய சோல் கனெக்டடான ஒன்று. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்ன இருக்குன்னா பார்த்தீங்களா, என்னோடய பேங்கிள்ஸ் கலெக்ஷன். இது எல்லாமே எங்கள் அம்மா எனக்காக அவங்க கையாலே செஞ்சு கொடுத்தது எனக்கு. அதுதான் இதோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பொக்கிஷம். பிளாக்ல வேணுமா பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள். சாரியோடு நம்ம மேட்ச் பண்ணி போடும்போது அவ்வளோ கிளிட்டர் ஆகும். ஒயிட்டில் பாருங்கள், ஃபஸ்ட்டு த்ரெட் ஒர்க்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. எவ்வளோ டபுள் கலர் வச்சு அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக பண்ணியிருந்தாங்க அம்மா. இந்த டிசைன் பாருங்கள், பார்த்தீங்களா? இது பாருங்கள், இது எனக்கு மட்டும் இல்லை, என் பொண்ணுக்கும் தான் சேர்த்து. அவளுக்கும் என்னோடய சைஸ் கரெக்டாக இருக்கும். எனக்கு கொடுத்துட்டு போனது எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு அப்புறம் என் பொண்ணுக்கும் இது வந்து சூப்பராக ட்ரெஸ்ஸோட பேரப் ஆக போகுது. இந்த டிசைன் பாருங்கள், அவ்வளோ. வேறு என்ன எடுக்கலாம்? இந்த கலர் பாருங்கள், நல்லா பாருங்கள். கலர் காம்பினேஷன் வித்து நல்ல கோல்டனில் ஒரு மாதிரி க்ரீன். இது பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும் இவ்வளோ பண்ணி கொடுக்கலங்க, எனக்கு ரெண்டு தங்கச்சி, அவங்க ரெண்டு பசங்களுக்கும் வேறு பசங்க எல்லாருக்குமே எங்கள் அம்மா இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. என் தம்பி ஒய்ஃபுக்கும் பண்ணி கொடுத்தாங்க கடைசியாக. ஸோ இதுதான் என்னோடய பேங்கிள்ஸ் கலெக்ஷன். அதுவும் எங்கள் அம்மா எனக்காக செஞ்சு கொடுத்த ஒரு ரொம்ப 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 சோல்ஃபுல்லான ஒரு பொக்கிஷம். இதை எப்படி பேரப் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க இந்த மாதிரி ட்ரெண்டியான வளையல்ஸ்லாம் வந்து என் தம்பி கல்யாணத்தப்போ வாங்கினது, அதுவும் அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க. இதை மாதிரி வாங்கிக்கிட்டு இந்த த்ரெட் ஒர்க்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு நல்ல சாரீக்கு மேட்சிங்காக இதை வந்து ஸோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.